அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவுங்க. ஏன்னா நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் இதை பற்றியே தான் வந்து கேட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அது எந்த நேரத்தில் வருது, எந்த நேரத்தில் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்றி கட்டிக்கலாம் என்பது குறித்தும், மேலும் சித்ரா பௌர்ணமியானது என்னைக்கு வருது, எந்த மாதிரி வீட்டிலேயே எளிய வழிபாடு செய்யலாம், கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன, மறந்தும் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படிங்கிறத குறித்தும் நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. சரி, இந்த வீடியோவுக்கான பதிவுக்குள்ளே போவோம். இப்போ நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கஷ்டத்தில் வந்து சிக்கியிருப்போம். அது எந்த மாதிரி கஷ்டமாக வேணாலும் இருக்கலாம். சிலருக்கு பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையாக இருக்கும். தினம் தினம் வந்து வட்டி கேட்டு வீட்டுக்கே வராங்க, சுற்றி இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க, அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. சில பேர் வந்து தெரிந்தும் தெரியாமல் செஞ்ச ஏதாவது ஒரு தப்புனால இப்போ வரைக்கும் வந்து அவமானப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு வாழ்க்கையில் அடி மேல் அடி விழுந்துட்டே இருக்கும். கொஞ்சம் தலை தூக்கலான்ட்டு எழுந்திருப்பாங்க, பட்டுன்னு தலையில் அடித்து உட்கார வச்சுருவாங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டுருக்கும். அதாவது சொல்லவே முடியாது. நம்மளை முன்னேற விடாமல் சுற்றி இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய கர்ம வினைப்படி விதிப்படி சில பிரச்சனைகள் வந்து நடக்கும். அதை ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்களே, மாவு விற்க போகலான்னு இருந்தேன் காற்றடிக்குது, உப்பு விற்க போகலான்னு இருந்தேன் மழை வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினைப்போம், அதில் ஏதாவது ஒரு தடை முட்டுக்கட்டு வரும். இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்னோடய பிரச்சனை இப்போவோ தீர்ந்து முடிச்சிடணும், எனக்கு இனிமே இந்த பிரச்சனையே வரக்கூடாது, எப்படியாவது இதுலேருந்து என்னை காப்பாற்றிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் வந்துட்டு இறைவனிடம் வந்து வேண்டிக்குவோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமும் பார்த்திங்கன்னா நம்முடைய தீராத பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். இது வந்து இறை நம்பிக்கை உள்ளவங்க, இறை நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாருமே செய்யலாம். மேலும் வேற்று மதத்தினர் கூட செய்யலாம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்டியன் சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் வந்துட்டு செய்யலாம். இதுக்கு மதமோ இனமோ எதுவுமே ஒரு தடையே கிடையாது. கஷ்டங்கிறது எப்படி பொதுவாக இருக்குதோ அதே மாதிரி இது ஒரு பொதுவான பரிகாரம் தான். யார் வேணாலும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்து நிகழணும், பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும், ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு தீட்டுமே கணக்கு இல்லை. அதாவது பெண்கள் பீரியட்ஸாக இருக்கிறோம், வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம், பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது, இந்த மாதிரி எதுவுமே வந்து பிரச்சனையே கிடையாது. யாருக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக பிரச்சனை தீரணும், அதாவது ஒரு 3 நாளுக்குள்ளே தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்திலுமே செய்யலாம். பெஸ்ட்டான நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 கிழமைகள் வந்து சொல்லலாம். ஏன் இந்த கிழமைகள் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நீங்கள் ஒரு பூட்டெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடைக்கு வந்துட்டு போங்க. சின்ன சைஸு பூட்டாக இருந்தாலும் சரி, பூட்டும் சாவியும் வந்து இருக்கணும். சின்னதாக இருந்துச்சுன்னா கூட போதும். ரொம்ப 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து உங்களையெல்லாம் வாங்க சொல்லலை, பரிகாரத்துக்குன்னு வாங்குகிறோம். அதனால் வந்துட்டு எந்த விலை மினிமமாக இருக்குதோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஆனால் சில கடைகளில் பார்த்தீங்கன்னா பூட்டில் அப்படியே சாவியை ஃபிக்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணியே வச்சுருப்பாங்க அந்த பூட்டை. அந்த மாதிரி பார்த்து வாங்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுதான் வந்து முக்கியமான விஷயம். நீங்கள் வாங்கக்கூடிய பூட்டு வந்து பூட்டி இருக்கணும், அதுக்குள்ளே வந்து சாவியை அவங்க சொருகி வச்சுருக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இப்போ கடையில் வாங்கும்போதே கடைக்காரர் வந்து பூட்டு ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி காட்டுறதுக்காகவும் அந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் காட்டிட்டாங்கன்னா நீங்கள் அந்த பூட்டை வந்து வாங்காதீங்க. நேராக கடைக்கு போங்க, பூட்டு சாவி எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். பூட்டு இருக்கணும், உள்ள சாவி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத ஏதாவது ஒன்று நீங்கள் டக்குன்னு எடுத்துட்டு என்ன விலை சொல்கிறாங்களோ அதுக்கு நீங்கள் பேரம் பேசாமல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. அதன் பிறகு இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த பூட்டின மாதிரியே தான் இருக்கணும். இதை நீங்கள் வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போ வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கணும். வீட்லேயும் வேறு யாரும் எடுத்து திறந்துராத மாதிரி பார்த்துக்கோங்க. பரிகாரத்துக்குன்னு வேணால் முன்னாடியே வந்து சொல்லிடுங்க. இல்லைன்னா அவங்க இதை எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அது ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருவாங்க. அது ஓப்பன்லாம் பண்ணக்கூடாது. பூட்டியே தான் இருக்கணும், சாவி அதுலேயே தான் இருக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்தில் கவனம் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய 2 கையிலையும் வந்துட்டு இந்த பூட்டை வச்சுட்டு எந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் சீக்கிரமாக மீண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். எப்போவுமே பாசிட்டிவாக தான் சொல்லணும் சொல்லணும்னு சொல்லுவேன் இல்லையா, இதுக்கு வந்து அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்ல தேவையில்லை. என்ன பிரச்சனையோ அதையே வந்து சொல்லுங்கள். எனக்கு கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரணும், இந்த மாதிரி எனக்கு ஒரு அவமானம் ஆயிடுச்சு, இதுலேருந்து மீண்டு வரணும், ஒரே டார்ச்சராக இருக்குது, வீட்டில் எல்லாரும் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, இதுலேருந்து எனக்கு விடிவு காலம் கிடைக்கணும், வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது, இதுலேருந்து எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை வந்து நீங்கள் அந்த பூட்டை கையில் வச்சுக்கிட்டே வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் தூங்குவீங்க இல்லையா, தூங்கும்போது உங்களுடைய தலையணிக்கு அடியில் வந்துட்டு இதைய வச்சுக்கோங்க. திறந்த மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது. எப்படி கையில் வச்சுருக்கிறீங்களோ அதே மாதிரியே பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். இதை வந்து உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து படுத்து தூங்குங்க. இப்போ சாவி வந்து எங்களை குத்திரும் அப்படி இப்படின்லாம் நினைக்காதீங்க. வேணும்னா அது கொஞ்சம் அப்படி தெரியுதுன்னா 2 பில்லோவாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பூட்டுக்கு மேலே இன்னும் வேறு ஏதாவது ஒரு துணி கூட வச்சு அதுக்கு மேலே கூட நீங்கள் வந்துட்டு தலகாணியை வச்சு படுக்கலாம். குத்தாத மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த பக்கம் இப்போ படுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க வலது பக்கம் திரும்பி படுப்பாங்க, சில பேர் இடது பக்கம் திரும்பி படுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் படுக்கிற அந்த டைரெக்ஷனே வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ரைட் சைடு தான் படுக்கிறீங்க அப்படிங்கும்போது இப்போ பில்லை வச்சுட்டு நீங்கள் ரைட் சைடு தலை வச்சு இப்படி படுத்து தூங்குங்க. மறுநாள் காலையில் இருந்ததும் அந்த பூட்டையோ தலகாணியோ நீங்கள் அசைக்கக்கூடாது.
பெட்டையும் வந்து உதறி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு 3 நாள் உங்கள் பெட்டு வந்து அப்படி இப்படி குப்பையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு கவலைப்பட வேண்டாம். பரிகாரத்துக்காக செய்கிறோம், அதனால் கரெக்டாக வந்து செய்யலாம். இப்போ அந்த அடுத்த நாள் இப்போ புதன்கிழமை வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு தலைக்கடியில் வச்சு படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திரும்ப அது அப்படியே தான் உங்கள் பெட்லேயே தான் இருக்கும். இப்போ வியாழக்கிழமை நாள் இரவு நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய பிரார்த்தனையை முன்னாடி நாள் சொன்னீங்க இல்லையா, அதையே வந்து இப்போவும் சொல்லுங்கள். இந்த கஷ்டம் தீரணும் அதையவே வந்து ஒரே பிரார்த்தனையவே வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இப்போவும் வந்து அதே திசையிலேயே நீங்கள் படுங்க. அதாவது ரைட் சைடு தலை வச்சு படுத்தீங்கன்னா ரைட் சைடே படுங்க. உங்களுடைய பில்லோ வந்து ஒரே இடத்துல தான் இருக்கணும், மாற்றக்கூடாது. மேலும் நீங்கள் அப்படி படுக்கும்போது ஒரு பக்கமாக வந்து தலையை வச்சு படுங்க. திரும்பவும் நீங்கள் தூங்கும்போது அப்படி இப்படி திரும்பினாலும் ஒன்றும் தவறு கிடையாது. ஃபஸ்ட்டு படுக்கும்போது கரெக்டாக வந்து அதே மாதிரி இந்த வலது பக்கம் தலை வைக்கிறது, இடது பக்கம் தலை வைக்கிறது, அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து படுத்துக்கணும். மூணாவது நாள் அதாவது வெள்ளிக்கிழமையும் நீங்கள் அதே மாதிரியே நைட்டு வேண்டிக்கிறீங்க, இதே மாதிரி வந்து படுத்துக்கிறீங்க. அதன் பிறகு சனிக்கிழமை இருக்குது இல்லையா, சனிக்கிழமை வந்து நீங்கள் இந்த பூட்டையும் சாவியும் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன கோவில் இருந்தாலும் சரி, இப்போ கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கோவிலுக்கு போங்க, கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் அவங்கவுங்களுடைய கோவிலுக்கு போங்க. இறை நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க அரச மரம் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு போங்க. ஆன்மீகத்தை நம்பலைனாலும் அறிவியலை நம்புங்க. இந்த அரச மரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய ஒரு மரம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே ஒரு 10 நிமிஷம் நம்ம உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னாவே நம்முடைய மனம் வந்து லேசாகிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அங்கேயாச்சும் இந்த பூட்டையும் சாவியும் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போங்க. போயிட்டு அங்கே போயிட்டு கோவிலுக்கு போகிறவங்க அவங்கவுங்க மதத்தை சார்ந்தவங்கெல்லாம் போய் அவங்கவுங்களுடைய இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஏதாவது ஒரு இடத்துல அந்த பூட்டையும் சாவியும் வந்து வச்சுட்டு வந்துடுங்க. இப்போ அரச மரத்துக்கிட்ட போகிறவங்க அந்த மரத்துக்கிட்ட எங்கேயாச்சும் வந்து வச்சுட்டு வந்துடுங்க. கோவிலுக்கு போகிறவங்க அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு வந்துடுங்க. இந்த வச்சுட்டு வர்றது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வேண்டி முடிச்சிடுறீங்க, பூட்டை வைக்கிறீங்க, நேராக வீட்டுக்கு வந்துடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிற பூட்டு அப்படிங்கிறது ரொம்ப புதுசான ஒரு பூட்டு இல்லையா? யாருக்காக இருந்தாலும் அதுவும் மக்கள் நடமாட்டம் இருக்கிற இந்த மாதிரி கோவில் மரங்கள் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இப்படி ஒரு புதுசாக ஒரு பூட்டு இருக்குது, அதுவும் சாவியோடு இருக்குது அப்படிங்கும்போது யாராவது ஒருத்தங்க அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. அது கோவிலுக்கு யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அவங்கவுங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணாலும் சரி, அது வந்து இம்ப்ரெஸ் பண்ணும் புதுசாக இருக்கிறதுனால. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அந்த லாக் ஓப்பன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இப்படின்னு ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்க எந்த நேரத்தில் பண்ணுறாங்களோ அப்போலேருந்தே நீங்கள் எதிர்பார்த்த அந்த பிரச்சனை தீர்வதற்கான வழியும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த மிராக்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த டேர்னிங் பாயிண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதுக்காக அவங்க வந்து எப்போ திறக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவில்கிட்டயே அப்படி நின்றுட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. தினந்தோறும் போய் நம்ம லாக்கை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்களா, வச்ச இடத்துல தான் இருக்குதா அப்படின்னுட்டும் பார்க்கக்கூடாது. நீங்கள் வேண்டிட்டு அங்கே வச்சுட்டு வரதோடு உங்களுடைய வேலை முடிஞ்சுது. நீங்களே வந்து வாழ்க்கையில் அனுபவிக்கும் போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் அந்த பூட்டு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்களா இல்லையான்ட்டு. சடனாக ஒரு மிராக்கள் வந்து நடக்கும். நான் ஏன் வந்து இதை புதன்கிழமை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, புதன், வியாழன், வெள்ளி அப்படி 3 நாட்களில் பண்ணும்போது நமக்கு சனிக்கிழமையில் கொண்டு போய் கோவிலில் வைக்கிறோம் இல்லையா, பூட்டு அப்படிங்கிறது இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள். இரும்புக்கு அதிபதி பார்த்திங்கன்னா சனீஸ்வரர். பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு வந்து அவரை தான் நம்ம சொல்லுவோம். அவரை கண்டாலே பயந்துக்கிறவங்க தான் உண்டு. அதனால் அவரால் வரக்கூடிய தாக்கங்கள் குறையணும் அப்படிங்கிறதுக்காகவும் சனிக்கிழமை நாளில் இதை கொண்டு போய் கோவிலில் வைக்கும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அவருக்கு உகந்த ஒரு பொருளாகவும் இருக்கிறதுனால இதுக்கு நல்ல ஒரு பலனும் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி வந்து சொன்னேன். ஒரு முறை செஞ்சிங்கனாவே போதும், அந்த குறிப்பிட்ட பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து தீந்துரும். மறுபடியும் உங்கள் வாழ்க்கையில் எப்போவாவது இதே மாதிரி ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை வருது, தாங்க முடியாத பிரச்சனை வருது, இல்லை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் திரும்பவும் கூட இதே மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன் தரும். நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒன்று, எந்த ரூல்ஸுக்கும் அப்பாற்பட்ட ஒன்று, எந்த மதத்திற்கும் அப்பாற்பட்ட ஒன்று. கஷ்டம் யாருக்கெல்லாம் இருக்குதோ 3 நாளில் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.